Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். முஸ்லிம்களுக்கு ஆட்சியாளர்கள் நீதி வழங்க வேண்டும். இலங்கை சுதந்திரம் அடைந்ததன் பின்னரும் அதற்கு முன்னரும் முஸ்லிம்கள் ஆட்சியாளர்களினாலும் இனவாதிகளினாலும் பல்வேறு இன்னல்களை அனுபவித்துள்ளார்கள். அதிலும் இலங்கை சுதந்திரம் அடைந்ததன் பின்னர் முஸ்லிம்கள் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக பல ஒடுக்குமுறைகளுக்கு உள்ளாகியிருக்கின்றார்கள். முஸ்லிம்களின் பொருளாதாரத்தை குறிவைத்தே அதிகமான இன ஒடுக்குமுறைகள் இடம்பெற்றுள்ளன என்பதை வரலாற்றில் நிறையவே காணலாம். முஸ்லிம்கள் மீதான ஒடுக்குதல் நடவடிக்கைகள் ஆட்சியாளர்களின் அனுசரணைகளுடனேயே நடந்துள்ளன. ஆட்சியாளர்கள் தங்களின் அதிகார இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக பௌத்த கடும்போக்கு இனவாதிகளின் பல நடவடிக்கைகளை கண்டும் காணாதது போன்று நடந்து கொண்டதுடன் சட்ட நடவடிக்கைகளை எடுக்காத முஸ்லிம்களுக்கு பாதகமாகவே செயற்பட்டுள்ளார்கள். இந்த ஒடுக்குதல் நடவடிக்கைகளுக்கு இன்னும் நீதி வழங்கப்படவில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் முஸ்லிம்களின் மீது மேற்கொள்ளப்பட்ட கெடுபிடிகளையும் இனவாதிகளின் திட்டமிட்ட அதிரடி நடவடிக்கைகளையும் கோவிட் தொற்றினால் மரணித்த முஸ்லிம்களின் ஜனாசாக்களை உலக சுகாதார அமைப்பின் அறிவித்தலுக்கு மாற்றாகவும் விஞ்ஞான முறைமைக்கு மாற்றமான விளக்கத்தின்படியும் எரித்தமையால் முஸ்லிம்கள் இன்னும் கவலையில் இருக்கின்றார்கள். அதனை மன்னிக்கும் நிலையிலும் அவர்கள் இல்லை. இந்நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் இனவாதிகளும் அவர்களுக்கு சார்பானவர்களும் முஸ்லிம்களை நடத்திய விதத்திற்கும் முஸ்லிம்களின் ஜனாசா எரித்த விவகாரத்திற்கும் எதிரானவர்களாகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முதல் தேசிய மக்கள் சக்தியில் உள்ள பலர் இருந்திருக்கின்றார்கள். அதாவது முஸ்லிம்களின் உணர்வுகளோடு அவர்கள் நின்றார்கள். தேசிய மக்கள் சக்திக்கு முஸ்லிம்களின் பெரும்பான்மையினர் வாக்களித்தமைக்கு இதுவும் முக்கிய காரணமாகும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் முஸ்லிம்கள் நடத்தப்பட்ட விதத்திற்கும் கொரோனா தொற்றினால் மரணித்தவர்களின் ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டமைக்கும் தங்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்று முஸ்லிம்களின் கோரிக்கைகள் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். முஸ்லிம்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இது குறித்து பேசியுள்ளார்கள். மேற்படி இரு விவகாரங்களிலும் பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்கு நீதி வழங்குவதில் காலதாமதம் ஏற்பட்ட பின்னணியில் இன்றைய அரசாங்கத்தில் நீதி கிடைக்குமா என்பதில் சந்தேகங்கள் ஏற்பட்டுள்ளன. முஸ்லிம்களின் ஜனாசாக்கள் எரிக்கப்பட்ட போது சுகாதார அமைச்சின் செயலாளராக இருந்தவரை இன்றைய ஆட்சியாளர்கள் மீண்டும் சுகாதார அமைச்சின் செயலாளராக நியமித்துள்ளார்கள். இவர் ஜனாசா எரிப்பு தொடர்பான அறிவித்தல்களை வெளியிட்டவர். அதனால் ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டமை தொடர்பில் அதற்கு காரணமாகவும் இருந்தவர்களின் மீது சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா என்று உறுதியாக சொல்ல முடியாதுள்ளது. முஸ்லிம்களின் ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டதன் பின்னணியில் அரசியல் இருந்தது என்பதே பல அரசியல்வாதிகளினதும் மக்களினதும் அபிப்பிராயமாகும். ஆயினும் தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய அமைச்சர்களில் ஒருவராக உள்ள பிமல் ரத்நாயக்க வழங்கிய ஒரு செவ்வியில் அனைத்து இன மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய தேசத்தை கட்டியெழுப்புவதே எமது நிலைப்பாடு. அனைத்து மக்களின் அடிப்படை உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் அப்பாவி கத்தோலிக்க மக்கள் கொல்லப்பட்டதுடன் முஸ்லிம் மக்களும் பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தனர். எனவே இது தொடர்பில் உரிய முறையில் விசாரணை மேற்கொண்டு நிச்சயம் குற்றவாளிகளுக்கு எமது அரசாங்கத்தில் தண்டனை பெற்றுக் கொடுப்போம். அத்தோடு கோவிட் காலப்பகுதியில் பலவந்தமாக முஸ்லிம் மக்களின் ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டன. தற்போது அரசாங்கம் இதற்காக பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளது. இருப்பினும் மன்னிப்பு கோருவதன் மூலம் இதனை இலகுவாக கடந்து செல்ல முடியாது. அந்த காலப்பகுதியில் இனவாதத்தை அடிப்படையாக கொண்டு அரசியல் செய்வதற்கு பயன்படுத்திய உத்தியே இந்த ஜனாசா எரிப்பு விவகாரம். எனவே இந்த தீர்மானத்தை மேற்கொண்ட தரப்பினரை சட்டத்துக்கு முன் நிறுத்துவோம் என தெரிவித்திருந்தார். இவ்வாறு தெரிவித்திருந்த போதிலும் கோவிட் காலத்தில் எரிக்கப்பட்ட முஸ்லிம்களின் ஜனாசாக்களின் பெயர் பட்டியலை வெளியிடுமாறு பாராளுமன்றத்தில் கோரப்பட்டுள்ளது. ஆயினும் அதற்கு சரியான பதில் இதுவரை அளிக்கப்படவில்லை. எரிக்கப்பட்ட ஜனாசாக்களின் பெயர் பட்டியலை வெளியிடுவதில் காலதாமதத்தை ஏற்படுத்தும் நிலைப்பாடு தொடருமா என்று சந்தேகிக்க வேண்டியுள்ளது. முஸ்லிம்களின் அதிகபட்ச வாக்குகளை பெற்றுள்ள இன்றைய அரசாங்கம் இன்னும் முஸ்லிம்களை திருப்திப்படுத்தும் நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. அமைச்சராக முஸ்லிம் ஒருவரை நியமிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் தொடர்கின்றன. அதற்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக பதில்கள் அளிக்கப்படவில்லை. ஆயினும் முஸ்லிம் ஒருவர் அமைச்சராக இல்லாத அமைச்சரவையில் முஸ்லிம்களுக்கு எதிரான தீர்மானங்கள் எடுக்கப்படாது என்ற உத்தரவாதம் ஆட்சியாளர்களினால் வழங்கப்பட்டுள்ளது. இதன் பிரதிபலனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் கோவிட் தொற்றால் மரணித்தவர்களின் பெயர் பட்டியலை வெளியிட வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருக்கின்றது. கடந்த ஆட்சியாளர்கள் இப்பட்டியலை வெளியிடவில்லை. அவர்கள் ஜனாசா எரிப்பை வேண்டுமென்று வலியுறுத்தியவர்கள் மட்டுமின்றி அதனை நடைமுறைப்படுத்தி இலங்கை முஸ்லிம்களின் மனது மட்டுமல்லாமல் உலக முஸ்லிம்களின் மனதையும் புண்படுத்தியவர்கள். அதனால் அவர்கள் அதனை வெளியிடுவது தமக்கு மேலும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்று கருதியிருக்கலாம். ஆனால் இன்றைய ஆட்சியாளர்களுக்கு அத்தகைய அச்சம் இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஆனால் ஜனாசா எரிப்புடன் தொடர்புடைய அதிகாரிகள் இன்றைய ஆட்சியாளர்களுக்கு உறுதுணையாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆதலால் கோவிட் தொற்றால் மரணித்து எரிக்கப்பட்ட ஜனாசாக்களின் பெயர் பட்டியலை அரசாங்கம் வெளியிட வேண்டும். அத்தோடு கடந்த அரசாங்கத்தின் பிழையான தீர்மானத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நட்ட ஈடு வழங்கவும் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னரும் ஜனாசா எரிப்பின் போதும் முஸ்லிம்களின் மனித உரிமை மிகவும் மோசமாக மீறப்பட்டுள்ளது. ஆகவே இந்த விவகாரங்களில் பாரபட்சமற்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று இன்றைய அரசாங்கம் தெரிவித்துள்ளமையை சாத்தியப்படுத்த வேண்டும் என்று அவ்வாறு செய்யும் போது, அதாவது நீதியான விசாரணைகளை மேற்கொள்ளப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியும் பாதிப்பை ஏற்படுத்தியவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை எடுக்கவும் நட்டஈடு வழங்கவும் நடவடிக்கைகள் எடுக்கும் போது முஸ்லிம்களின் ஆதரவை மேலும் வலுப்படுத்திக் கொள்ளலாம். மேலும் அரசாங்கம் தொடர்பில் முஸ்லிம்களிடையே ஏற்பட்ட சந்தேகங்களும் நீங்கி நம்பிக்கைகளை ஏற்படுத்தும் என்பதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த காலங்களில் ஆட்சியாளர்கள் சிறுபான்மையினரின் விவகாரங்களில் பல வாக்குறுதிகளை வழங்கிய போதும் அவற்றை நிறைவேற்றவில்லை என்பது கவனத்திற்குரியது.
ஆதலால் வாக்குகள் நிறைவேற்றப்படும் போதே நம்பிக்கைகள் வலுப்பெறும். ஒரு சமூகம் தொடர்ந்தும் ஏமாற்றப்படுமாயின் அந்த சமூகத்தினர் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழப்பார்கள். அத்தோடு வெறுப்படைந்தவர்களாகவும் இருப்பார்கள். பாராளுமன்ற தேர்தலிலும் முஸ்லிம்கள் இவ்வாறே செயற்பட்டுள்ளார்கள். கடந்த காலங்களில் தாம் வாக்களித்த கட்சிகளும் மக்கள் பிரதிநிதிகளும் தொடர்ச்சியாக ஏமாற்றி வந்தமையால் தான் கடந்த பொது தேர்தலில் முஸ்லிம்களின் அதிகபட்ச வாக்குகள் தேசிய மக்கள் சக்திக்கு அளிக்கப்பட்டன. ஆதலால் முஸ்லிம்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கிய ஆதரவை மனதிற்கொண்டு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நான் உங்கள் பிறையரசி கேதீஸ்வரன். நன்றி, வணக்கம்.